ஹதீஸ் இருபத்தி ஏழு. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் அமர்ந்திருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழுவினருக்கு கொடுத்தார்கள். ஒருவரை விட்டுவிட்டார்கள். அவர் எனக்கு மிகவும் வேண்டியவராவார். அப்போது நான், அல்லாஹுவின் தூதரே, ஏன் அவரை விட்டுவிட்டீர்கள்? அல்லாஹுவின் மீது ஆணையாக அவரை நான் மூமின் என்றே கருதுகிறேன் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை முஸ்லிம் என்றும் சொல் என்றார்கள். சிறிது நேரம் நான் மௌனமாக இருந்தேன். தொடர்ந்து நான் அவரை பற்றி அறிந்திருந்த விஷயங்கள் என்னையும் அறியாமல் என் நாவில் வந்தபோது முன்பு சொன்னதையே திரும்பவும் சொன்னேன். அந்த மனிதர் மீது உங்களுக்கு என்ன அதிருப்தி? இறைவன் மீது ஆணையாக நிச்சயமாக நான் அவரை ஒரு மூமின் என்று கருதுகிறேன் என்றேன். அவரை முஸ்லிம் என்றும் சொல் என்றார்கள். அவரை பற்றி நான் அறிந்திருந்த விஷயத்தை என்னையும் மீறி மீண்டும் மீண்டும் கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய பதிலையே கூறிவிட்டு, ஸஅதே, நான் ஒரு மனிதருக்கு கொடுக்கிறேன், ஆனால் நான் கொடுக்காதவர் என்னிடம் மிக நேசமானவராக இருக்கிறார். அவருக்கு நான் கொடுத்ததற்கு காரணம், ஏதும் கொடுக்காதிருந்தால் குற்றம் இழைத்து அதனால் அவரை இறைவன் நரகில் முகம் குப்புற தள்ளி விடுவானோ என்ற அச்சம்தான் என்றார்கள்.